காவேரி நிவின் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, வெண்ணிலாக்கு அவர் ஏதாவது ஒரு முடிவு சொன்னாதான் நான் கண்டிப்பாக அவரை தேடி போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கும் மேலே நாம் அவரை பற்றி எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நிவின் யோசிக்கிறாரு, இப்படியே இருந்தால் எப்படி? காவேரி மனசில் இருக்க விஷயத்த கண்டிப்பாக நாம் போயிட்டு விஜய்கிட்ட சொல்லலாம். ரெண்டு பேரையும் நாம தான் சேர்த்து வைக்கணும். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு காரணமே நாம தான் அப்படின்னு நிவின் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அங்கேருந்து விஜயை பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறாரு. போனோடனே அங்கே விஜய் பயங்கர டென்ஷனாக இருக்காரு, கோவமாக இருக்காரு. அப்போது வந்து அந்த மேனேஜர் சொல்கிறாரு, இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை, எந்த மீட்டிங்காக இருந்தாலும் என்னால் இப்போ அட்டன் பண்ண முடியாது. ஏதாவது என்கொயரி வந்தால் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கண்டிப்பாக அந்த நியூ ட்ரீம்ன்றது அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணணும், காவேரி வந்தால் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. என்ன காவேரி, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை அப்படியே பயங்கரமாக விஜய் ஃபீல் பண்ணி நினச்சிட்ருக்காரு. அங்கேருந்து விஜய் வராரு. ரிசப்ஷனில் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க விஜய் கிட்ட, உங்களை பார்க்கறதுக்காக நிவின் ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய்க்கு கோவமாக வருது. இவன் எதுக்கு இப்போ இங்கே வந்தான், தேவையில்லாத கோவப்படுத்துறதுக்கு எதுக்கு இவன் இருக்கிற கோவத்தில் இவன் வேற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக இருக்காரு. சரி அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி உள்ள நிவின் வராரு. நிவின் வந்த உடனே அப்படியே விஜய்க்கு அப்படியே கோவமாக வருது. அப்படியே கடுப்பாக இருக்குது. அப்படியே கோவமாக பார்க்குறாரு. பார்த்துட்டு, இங்கே பாரு, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. என்ன பேசணும்? எல்லா வேலையும் நீ முடிச்சிட்ட, இனிமேல் என்ன பேச போற? எங்கள் ரெண்டு பேரை பிரிக்கணும்னு நினச்சி பிரிச்சுட்ட, இப்போ சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. விஜய், நான் சொல்ல வந்ததை ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. என்ன சொல்ல போற? நீ தான் பேசுனதெல்லாம் நான் அன்னைக்கு பார்த்தேன்ல, ரெண்டு பேரும் பிரிஞ்சது நல்லது தான் சொன்னேன்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தானே இருந்தேன். இப்போ எதுக்கு நல்லவன் மாதிரி இங்கே பேச வந்திருக்க? நீ எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? உன் வேலை முடிஞ்சது இல்லை, இங்கே பாரு, நீ யமுனாவோட புருஷன் சொல்லிட்டு உன்னை நான் அமைதியாக விட்டுருக்கேன், இல்லை உன்னை நான் ஏதாவது செஞ்சிருவேன் அப்படின்னு விஜய் அப்படியே கோவப்படுறாரு. நான் என்ன சொல்ல வரேன்றத கொஞ்சம் கேளுங்க, தயவு செய்து கேளுங்க அப்படின்னு நிவின் சொல்றாரு. என்ன கேட்க சொல்ற? என்னத்தை கேட்க சொல்ற? நீ எதுக்காக இப்படி பண்ண? எதுக்காக எங்கள் ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கு இவ்வளோ முயற்சி பண்ண? எல்லாத்துக்கும் காரணமே நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் திட்டிகிட்டே இருக்காரு. ஆனால் நிவினுக்கும் அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. இவன் என்னை பேசவே விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக மனசுக்குள்ள அப்படியே கோவப்படுறாரு. அப்படியே மூஞ்செல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கோவப்படுறாரு. எதுக்கு இப்போ கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? எழுந்து போங்க, உங்ககிட்ட பேச எனக்கு எதுவுமே இல்லை, போங்க வெளியே போங்க, எழுந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கத்துறாரு. நிவினுக்கு அப்படியே கோவமாக வருது. இல்லை, காவேரி வந்து உங்களை தான் மனசு முழுக்க நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு நிவின் சொல்றாரு. யோ, என் பொண்டாட்டி என்ன நினைக்காம யாரை ஏன் நினைப்பா? எனக்கு அது தெரியாதா? என் பொண்டாட்டி மனசு முழுக்க நான் தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். அது நீ சொல்லி என்ன தெரிஞ்சுக்கணுமா? காவேரி நான் மறக்கவே மாட்டா, எப்பவுமே அவன் மனசு முழுக்க நான் தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும். நீ எதுக்கு வந்து சொல்லிட்டு இருக்க? எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணுமா? எங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் சேர்த்துக்கிறோம், நீ போய் எழுந்து, இங்கே இருக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குது, இனிமேல் இந்த விஷயத்தில் தலையிட்ட உனக்கு என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு விஜய் அப்படியே கோவமாக நிவின் திட்டாரு. இங்கே பாரு, உன்கிட்ட வந்து பேசலான்னு வந்தேன் பாரு, என் புத்தியை செருப்பாலே அடிக்கணும். இனிமேல் உன்கிட்ட நான் வந்தேன்னு வச்சுக்கோ, என்ன வேணா பண்ணு, நீலாம் இந்த ஜென்மத்தில் நீ காவேரி கூட சேரவே மாட்ட அப்படின்னு சொல்கிறாரு நிவின். அதை கேட்டோன்னே அப்படியே விஜய்க்கு இன்னும் கோபம் அதிகமாக வருது.
உன்கிட்ட வந்து பேச வந்தேன் பாரு, முதல்ல என்ன பேசுகிறத முழுசாக கேட்கவே மாட்டேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அங்கே வந்து கோவமாக போகிறாரு. போனோடனே அப்படி விஜய் பார்க்குறாரு. ஐயோ போயா போ, நீலாம் என்ன என்ன சேர்த்து வைக்கிறது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே அந்த ஆஃபீஸில் நின்றுட்டு அப்படியே கோவமாக அப்படியே கத்திட்டு இருக்காரு. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. காவேரி மட்டும் தனியாக போயிட்டு ஒரு இடத்துல ஃபோனை பார்த்து பயங்கரமாக அழறாங்க. அவங்க அப்பா ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அப்பா நீ தானேப்பா எல்லாமே பார்த்துட்டு இருந்த, நான் தானேப்பா இனிமேல் குடும்பத்தை பார்த்துக்கணும், என் வீட்டில் இருக்கவங்களாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குப்பா, என்னை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்கப்பா, இனிமேல் நான் தைரியமாக இருப்பேன்ப்பா, கண்டிப்பாக நான் தைரியமாக இருப்பேன், நான் பார்த்துப்பேன்ப்பா, வீட்டில் இருக்க எல்லாரையும் நான் நல்லா பார்த்துப்பேன்ப்பா, நான் பார்த்துப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஃபோட்டோவை பார்த்து மனசுக்குள்ளேயே அப்படியே சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியே வராங்க. கண்டிப்பாக இனிமேல் நம்ம குடும்பத்தை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி வராங்க. எல்லாருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. ரூமில் எல்லாருமே ஒரு மாதிரி சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி ஒரு பக்கம் இருக்காங்க, அவங்க அம்மா ஒரு பக்கம், கங்கா எல்லாருமே இருக்காங்க. நர்மதா கட்டிலில் உட்காந்துட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அங்கே வந்து காவேரி வேகமாக வராங்க. வந்து சொல்கிறாங்க, என்ன நர்மதா, என்ன எதுக்காக நீ ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்கிற, ஸ்கூலுக்குலாம் போகணும், ஆக்டிவாக பேசுகிறாங்க. இங்கே பாரு, போய் ட்ரெஸ்லாம் போட்டு கிளம்பு, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விடுறேன் போ அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே காவேரியை பார்க்குறாங்க. என்ன இவ எப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து யமுனா வராங்க. வந்து காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன யமுனா எனக்கு காஃபி அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. குடு யமுனா, நான் கொடுக்குறேன், நீ போ, நீ போய் வேலையை பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் காஃபி கொடுக்குறாங்க. எல்லாரும் குடிக்கிறீங்களா? அவ யாருமே குடிக்கவே இல்லை. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. என்ன குடிக்காம பார்த்துட்டே இருக்கீங்க, குடிங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதே மாதிரி காவேரியும் குடிக்கிறாங்க. ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து காஃபியெல்லாம் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டோன்னே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஆக்டிவாக இருக்காங்க. அம்மா நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்னது நீ வேலைக்கு போக போறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா, நான் வீட்லேயே இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் ஒரு இன்டர்வியூ வந்திருக்கேன், நான் போய் அட்டன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லடி விஜய் கிஜய் ஏதாவது பார்த்து பேசாதடி, வேண்டாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்ல, கண்டிப்பாக நான் பார்த்து பேச மாட்டேன், புரியுதா? நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்காதம்மா, கண்டிப்பாக நான் பார்த்து பேச மாட்டேன், நான் வேலைக்கு தாம்மா போகிறேன், எனக்கு வீட்டில் இருந்தால் ஒரு மாதிரி இருக்குமா, எனக்கு வேலைக்கு போனால் கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கங்கா சொல்கிறாங்க, அம்மா காவேரி வேலைக்கு போகட்டும் விடு, அவள் எந்த தப்புமே பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும், சும்மா நீ ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்காதம்மா, விடு, அவள் போகட்டும் விடு அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. சரிடி போ, பொண்ணு தப்பு இல்லை, பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா எனக்கு இன்டர்வியூ இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி போகிறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும், கண்டிப்பாக வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற அந்த மனநிலையோடய போகிறாங்க. ரிசப்ஷனில் எல்லாருமே சேர்ந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தராக கூப்பிடுறாங்க. காவேரியோட பேரும் கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இவங்க வந்துட்டு விஜயோட மிஸ்ஸஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு அந்த மேனேஜர். யோசிச்சுட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாருங்க, உங்களோட மிஸ்ஸஸ் வந்து இங்கே இன்டர்வியூ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அங்கே வந்திருக்காளா, சரி சரி, நீ என்ன பண்ணுற, அவளை வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபோனை கட் பண்ணுறாரு. என்ன காவேரி நீ அங்கே போயிருக்கியா, இருதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு ஜீப்பில். அப்படியே காவேரி வராங்க. அவர் கொஸ்டின்லாம் கேட்டுட்டு இருக்காரு. ஆமாம் உங்களோட ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே விஜய் வராரு கதவை திறந்துட்டு, நான் தான் அவளோட எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரிக்கு அப்படியே கோவமாக வருது. இன்டர்வியூலேருந்து அப்படியே எழுந்துக்கிறாங்க போகலான்னு சொல்லிட்டு. நில்லு காவேரி நில்லு உட்காரு எதுக்காக எழுந்து போகிற? இங்கே என்கிட்ட பேசு காவேரி, நீ தான் காவேரி எனக்கு எல்லாமே, என்னை விட்டு எங்கே போகிற நீ அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட எதுவுமே பேச தயாராக இல்லை. எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன், உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இப்படி கோவமாக சொல்கிறாங்க. என்ன காவேரி, என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க, எல்லாமே நீ தான் காவேரி எனக்கு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்போ உங்கள் வீட்டில் இருக்காங்களே வெண்ணிலா, அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே கோவமாக கேட்குறாங்க. என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்கிறாரு விஜய். இங்கே பாருங்க, தயவு செய்து சொல்கிறேன், என்கிட்ட வராதிங்க, என்கிட்ட பேசாதீங்க, என்கிட்ட பேச முயற்சியே பண்ணாதீங்க. எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அப்படி தான் நான் கேட்பேன், உங்கள் பேச்செல்லாம் என்னால் கேட்கவே முடியாது, என்கிட்ட வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே காவேரி அப்படியே கோவமாக வராங்க. என் நில்லு காவேரி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே பின்னாடியே வராரு. அப்போ கூட கேட்கவே இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக போகிறாங்க. பின்னாடியே போய் பார்க்குறாரு. அப்படியே அங்கேருந்து போயிடுறாங்க. என்ன விஜய் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாரு. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, அவங்க அம்மாக்காக அவள் இப்படி இருக்கா, ஆனால் அவள் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்ந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அவங்க ஃப்ரெண்டும் சொல்கிறாரு. ஓகே எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து வராரு. காவேரி பின்னாடியே வந்து அப்பயும் பேசிகிட்டே இருக்காரு. எங்கே காவேரி போகிற, இதுக்காக நான் ட்ராப் பண்ணுறவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் என்னை ட்ராப் பண்ணதெல்லாம் போதும், இதுக்கும் மேலே பிக்கப் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் அப்படி டென்ஷன் ஆகுறாரு. ஏன் காவேரி இப்படி என் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுக்காக நீ இப்படி பேசிகிட்டு இருக்க? நான் உன்னை பார்க்கணும் பேசணும்னு எவ்வளோ முயற்சி பண்ண தெரியுமா, எத்தனை வாட்டி ஃபோன் பண்ண நீ எடுக்கவே மாட்டேன், ஏன் காவேரி இப்படி பண்ணிட்டு இருக்க, எதுக்காக என் மனசை எவ்வளோ கஷ்டப்படுத்துற அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இங்கே பாருங்க, உங்கள் மனசை கஷ்டப்படுத்த மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் நீங்கள் எல்லாரோட மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. என்ன நம்ம கொடுக்குறோமோ அதான் நமக்கு திருப்பி கிடைக்கும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, எல்லாமே ஃபன்னு தான், நான் எல்லாமே வந்துட்டு வேணும்னு பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, நீ தான் இருக்க, உன்னை தவிர யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் சொன்னேன்ல வெண்ணிலா இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அதை கேட்டோன்னே விஜய்க்கு கோவமாக வருது. என்ன காவேரி எப்போ பார்த்தாலும் வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு இருக்க, நீ தானே கூட்டிகிட்டு வந்த, நான் எப்படி வெளியே அனுப்ப முடியும், உடம்பு சரியானதானே அனுப்ப முடியும், கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்காதா, நீ எதுக்காக எப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இங்கே பாருங்க, உங்கள் வெண்ணிலாவை உங்களுக்கு பிடிக்கும் தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன், புரியுதா? அதுவும் நீங்கள் லவ் பண்ண பொண்ணு, என்னை கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க காவேரி. ஆனால் விஜயால் தாங்கிக்கவே முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் என்கிட்ட பேச மாட்டியா, என்னை பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் எத்தனை வாட்டி என்னை ஃபாலோ பண்ணி வந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பேசவும் மாட்டேன், உங்ககிட்ட நான் பேசுகிற மனநிலையில இல்லை, தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எப்படி கோவமாக அங்கேருந்து போகிறாங்க. வராரு என்கிட்ட பேசுறதுக்காக, கான்ட்ராக்ட் முடிஞ்சது வீட்டுக்கு போகணுன்னு சொன்னார். இப்போது வா காவேரி, நீ தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு காவேரி, இனிமேல் மனநிலை எந்த காரணத்தை கூட மாறவே கூடாது. அம்மாவை நினை, வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் யோசிச்சு பாரு, அவங்களுக்காக மட்டும் இனிமேல் வாழு, எந்த காரணத்தை கூட உன்னோட கஷ்டத்தை வெளியே காட்டிக்கவே கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கணும், எதையும் போய் நீ வீட்டில் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்டிவாக இருக்கணும், ஒரு சின்ன அளவுக்கு கூட கஷ்டமாக இருக்குன்னு காட்டவே கூடாது.
அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக நம்ம பார்த்துக்கணும். என்னால் வீட்டில் இருக்கவங்க ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையை பற்றி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்குது. இனிமேல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க காவேரி.